Good evening, praise Lord, welcome to this video. இப்போ மணி எட்டரைக்கு மேலே ஆயிடுச்சு நைட்டு. யூஸ்வலாக நான் இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் டைம் சென்ஸ் இல்லாமல் நைட்லாம் கூட ஷாப்பிங் போயிட்டே இருப்பேன். இந்நேரத்துக்கு தான் வீட்டுக்கு வந்த அந்த மாதிரி தினங்கள் கூட இருந்தது. நான் வெளியே போகிறேன்னா நிறைய பேருக்கு வெளியே வர முடியாத சுச்சுவேஷன் ஆகிடும். அந்த மாதிரி ஏதோ இங்கே பிரச்சனைகள் இருந்தது. அதனால் நிறைய நாள் எனக்கு நைட் கிளாஸு ஈவினிங் காலேஜுக்கு போட்டு விட்ருவாங்க. அது மாதிரிலாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் ஈவினிங் வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறது தான். அப்புறம் தான் ப்ரேயர் டைம் அந்த மாதிரிலாம் எனக்கு ஒழுங்காச்சு. ஸோ அப்படி இருந்தால் கூட எவ்ரிடே நான் ட்ரைவ் பண்ணக்கூடியது வந்து எங்கள் பாஸ்டர் சொல்லி கொடுத்த வசனம்தான். அது வந்து என்னென்னா, ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம். இதோ ரட்சிக்கக்கூடாத படிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாத படிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாத படிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த வசனத்து வசனங்களுக்கு நிறைய தன்னுடைய சொந்த அனுபவங்களை அவர் அனுபவ சாட்சிகளை அவர் சொல்லி சொல்லுவார். அதில் அதாவது மோசமானதுலேயே முக்கியமானது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது போல் என்னை தினசரி ட்ரைவ் பண்ணக்கூடிய வசனம் அது என்னென்னா, அது நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல, பாஸ்டர்ஸ்க்கு கூட தெரியறதில்ல. அது என்னென்னா வந்து தன் பாவங்களிலே ஜீவித்த ஒரு ஸ்திரீ அப்படின்ட்டு சொல்லுவார் அடிக்கடி. ஸோ ஜனங்க வந்து பாவத்தில் தான் ஜீவிப்பாங்க, அது நமக்கு தெரியறதில்ல. ஸோ அவர் வந்து ஒரு ரொம்ப சீனியர், சூப்பர் சீனியர் பாஸ்டர். அவர் பார்த்திங்கன்னா அவர் அவர் பைபிள் ஸ்டடியில் போய்ட்டு ரெகுலராக நான் போய் உக்காந்துட்டு இருப்பேன். ஸோ இதை வந்து என்னுடைய கல்லூரி நண்பர்கள் நிறைய பேர் அவங்கெல்லாம் கூட வாட்ச் பண்ணுவாங்களாம், எப்படி இவ திருவண்ணாமலைக்கு போய்ட்டு what she doing அப்படின்னு பார்க்கும்போது இதுமாரி புதன்கிழமை பைபிள் ஸ்டடியில் கண்டிப்பாக போய் நான் உட்காந்துட்டு இருப்பேன். அதில் அவர் சொன்னது தான் இந்த வசனம், தன் பாவங்களிலே ஜீவித்த ஒரு ஸ்திரீ அப்படின்ட்டு சொல்வார் அடிக்கடி. அதான் நான் என்ன சொல்கிறேன்னா வந்து இதுதான் நான் ட்ரைவ் பண்ணக்கூடிய முக்கியமான வசனம். அதான் மோசமானதுலேயே மு முக்கியமானதுன்றது போல் இந்த வசனம். ஸோ எனக்கு நிறைய காரியங்கள் தெரியாது, உலகம் என்ன தெரியாது, இது மாதிரி ட மா இந்த மாதிரி டைமில் வெளியே போனால் என்ன ஆகும், யார் யார் நம்மளை பார்க்குறாங்க, என்ன இது எதுவுமே எனக்கு அந்த மாதிரி என்னோடய மூளை வந்து பறந்து விரிந்து வேலை செய்யலை கொஞ்சம் காலத்துக்கு. இப்போ இப்போ தான் அதெல்லாம் வந்து நான் கற்றுக்கிறேன், மற்றவங்க சொல்கிறத வச்சு எல்லாம் நான் கற்றுக்கிறேன்.
ஸோ தன் பாவங்களிலே ஜீவித்த ஒரு ஸ்திரீயை தான் கர்த்தர் வந்து தேடி வந்து அந்த ஆத்மாவை ரட்சிக்கிறாரு. அதுக்காக ஒரு ஊழியக்காரங்களோ ஒரு விசுவாசியோ என்ன பண்ணணும்னா முழங்கால் போட்டு ஜெபிக்க ஜெபிக்கணுமா இருக்குது. இப்போ யாரோ ஒருத்தர் நம்மளுக்கு பாரமாக இருக்கிறாங்க, அவங்க பாவத்தில் ஜீவிக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா அந்த ஆத்மாவுக்காக முழங்கால் போட்டு ஜெபித்து அவங்க கொடுக்கக்கூடிய ஆலோசனைகளை கர்த்தர் நம்முடைய வாயில அருளி தராரு. நான் நிறைய தடவை நான் பார்த்துருக்கேன். எனக்கு நல்ல ஒரு நாற்பது ஆண்டு கால டீச்சிங், இந்த மாதிரி word of God teaching, engineering teaching, அது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸு இருக்குது. அதனால் நான் ஃபாலோ ப அதாவது தினம் தினம் we have to show up இல்லையா? நம்ம நான் வேலைக்கு போக எனக்கு இஷ்டம் இல்லை, அல்லது ஊழியம் செய்ய இஷ்டம் இல்லைன்ட்டு நான் உட்காந்துக்கிறதோ இல்லை மறி மரித்து போகிறதோ அப்படி இல்லாமல் தினம் தினம் நான் வந்து if I am showing myself up in the college or in the church, அதுக்கு முக்கியமான காரணம் இந்த வசனம்தான். தன் பாவங்களிலே ஜீவித்த ஒரு ஸ்திரீயை தேடி தான் கர்த்தர் வராரு. நம்மளே வந்து பாவத்தில் அறியாமல் அறியாமையில் தான் வந்து நம்ம சங்காரம் ஆயிட்டு இருந்தோம். ஆனால் யாரோ நமக்காக ஜெபிக்கிறாங்க, நமக்கு வந்து ந நம்ம அருகில் வந்து வசனங்களை சொல்கிறாங்க. அது அதனால தான் வந்து நம்ம ரட்சிக்கப்பட்டு தினம் தினம் we are showing up to the work work spot or to the church. இல்லைன்னா வந்து நம்ம தற்கொலை பண்ணியிருப்போம். இல்லைன்னா ஐடியா இல்லாமல் எப்படி வாழணும், என்ன செய்யணும் அப்படின்னு தெரியாமல் உலகத்தை தேடியோ இல்லை அதுமாரி உதவாத காரியங்களை தேடி நம்ம மரித்திருப்போம். ஸோ இதற்காக என்னுடைய பாஸ்டருக்காக நான் கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன்.